நூலிலே சிறந்ததென்ன திருக்குறள் தானே, எல்லோரும் படிக்க வேண்டும் திருக்குறள் தானே. நூலிலே சிறந்ததென்ன திருக்குறள் தானே, எல்லோரும் படிக்க வேண்டும் திருக்குறள் தானே. கடவுளை வணங்க செய்யும் திருக்குறள் தானே, கடவுளை வணங்கச் செய்யும் திருக்குறள் தானே. இனிமையாக பேச சொல்லும் திருக்குறள் தானே, இனிமையாக பேச சொல்லும் திருக்குறள் தானே. நூலிலே சிறந்ததென்ன திருக்குறள் தானே, எல்லோரும் படிக்க வேண்டும் திருக்குறள் தானே. கல்வியை கற்கச் சொல்லும் திருக்குறள் தானே, கல்வியை கற்கச் சொல்லும் திருக்குறள் தானே. புகழோடு வாழ செய்யும் திருக்குறள் தானே, புகழோடு வாழ செய்யும் திருக்குறள் தானே. நூலிலே சிறந்ததென்ன திருக்குறள் தானே, எல்லோரும் படிக்க வேண்டும் திருக்குறள் தானே. உண்மையை பேச சொல்லும் திருக்குறள் தானே, உண்மையை பேச சொல்லும் திருக்குறள் தானே. உயர்வு தன்னை கொடுத்து விடும் திருக்குறள் தானே, உயர்வு தன்னை கொடுத்து விடும் திருக்குறள் தானே. நூலிலே சிறந்ததென்ன திருக்குறள் தானே, எல்லோரும் படிக்க வேண்டும் திருக்குறள் தானே. நட்பின் பெருமை கூறும் திருக்குறள் தானே, நட்பின் பெருமை கூறும் திருக்குறள் தானே. நல்ல நட்பை தேடச் சொல்லும் திருக்குறள் தானே, நல்ல நட்பை தேடச் சொல்லும் திருக்குறள் தானே. நூலிலே சிறந்ததென்ன திருக்குறள் தானே, எல்லோரும் படிக்க வேண்டும் திருக்குறள் தானே. அடக்கமாயிருக்கச் செய்யும் திருக்குறள் தானே, அடக்கமாயிருக்கச் செய்யும் திருக்குறள் தானே. ஒழுக்கத்தோடு வாழச் சொல்லும் திருக்குறள் தானே, ஒழுக்கத்தோடு வாழச் சொல்லும் திருக்குறள் தானே. நூலிலே சிறந்ததென்ன திருக்குறள் தானே, எல்லோரும் படிக்க வேண்டும் திருக்குறள் தானே. பெரியோரை மதிக்கச் செய்யும் திருக்குறள் தானே, பெரியோரை மதிக்கச் செய்யும் திருக்குறள் தானே. நன்றியோடு இருக்க சொல்லும் திருக்குறள் தானே. நன்றியோடு இருக்கச் சொல்லும் திருக்குறள் தானே. நூலிலே சிறந்ததென்ன திருக்குறள் தானே. எல்லோரும் படிக்க வேண்டும் திருக்குறள் தானே. நூலிலே சிறந்ததென்ன திருக்குறள் தானே. எல்லோரும் படிக்க வேண்டும் திருக்குறள் தானே.